வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வரலாறு இதிகாசங்களில் சிறப்புமிக்கதாக கருதப்படும் கருட புராணம். இன்றைய பதிவில் கருடர் வந்து ஸ்ரீ நாராயணரிடம் கேட்கும் கேள்வி, அதாவது யமலோகத்திற்கு அழைத்து செல்லப்படும் ஜீவாத்மாக்களுக்கு எங்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் என்று கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ ரா நாராயணர் அவர்கள் சொல்லும் பதிலை பார்க்கலாம். பின்பு கர்ம சரீரத்துடன் எமலோகத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறது அந்த ஜீவாத்மா. அங்கு செல்லக்கூடிய ஜீவாத்மா எவ்விதத்தில் உபசரிக்கப்படுகின்றது என்பதை பற்றி எடுத்துரைப்பதை தெளிவாக கேட்பாயாக என்று திருமால் கருடனிடம் சொல்கின்றார். அங்கங்கள் நிரம்பிய பரிணாமம் உள்ள ஜீவன் கர்ம சரீரம் பெற்று வன்னி மரத்திலிருந்து விடை பெற்று யமகிங்கர்களுடன் இருபது காத தூரம் விஸ்தாரம் உள்ள சித்திரகுப்தரின் பட்டினத்தின் வழியாக யமபுரிக்கு செல்லும். பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில்தான் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சேர்த்த ஜீவாத்மாக்களுக்கு யமபுரியானது அழகுகள் நிறைந்த ரம்மியமான பகுதியாக காணப்படும். பூமியில வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் இறந்தவர்களை குறித்து பூலோகத்தில் தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலோ அல்லது இறந்தவர்கள் நிறைய தான தர்மம் செய்து புண்ணியங்களை பெருமளவு வீட்டில் சேர்த்து வைத்திருந்தாலோ அந்த ஜீவாத்மாக்கள் எமலோகத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் யமகிங்கர்களால் எவ்விதமான இன்னல்களும் அனுபவிக்காமல் தாமதமின்றி அழைத்துச் செல்வார்களாம். யமபுரியில் இருக்கக்கூடிய அரசரவையில் தர்ம துவஜன் என்கின்ற ஒருவர் யம தர்மராஜாவின் அருகில் எந்நேரமும் இருந்து கொண்டே இருப்பாராம். அவருடைய பணி என்னன்னா பார்த்தோமானால் யமபுரிக்கு வருகின்ற ஜீவன்களின் பாவ புண்ணிய கணக்குகளை யமனுக்கு தெரி தெரிவிப்பதே அவருடைய பணியா முதற் பணியாகும். பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இறப்பவர்களை குறித்து ஏழு வகை தானியங்களை கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு பயிறு, துவரை, கொள்ளு பயிறு, துவரை மற்றும் இரும்பால் ஆகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி முதலிய பொருட்களை தானம் செய்திருந்தால் அது யமலோகத்தில் இருக்கின்ற தர்மத்துவஜனை திருப்திப்படுத்துவதாய் அமைந்திருக்குமாம். தர்மத்துவஜனை மட்டுமல்லாமல் யமபுரியில் இருக்கின்ற மற்ற யம பரிசாரகர்களையும் மிகவும் மகிழ்ச்சிப்படுத்துமாம். இந்த மாதிரி பயிர் வகையை தானம் செய்திருந்தான். மகிழ்ச்சி அடைந்த தர்மத்துவஜன் என்னும் யம பரிசாரர்கள் இறந்த அந்த ஜீவன் யமபட்டினத்தை அடைந்ததும் எவ்விதமான காலதாமதமும் இன்றி புண்ணியம் செய்த அந்த ஆன்மா யமபுரிக்கு வந்தது வந்து விட்டது என்ற தகவலை தர்மத்துவஜன் மூலமாக யமபுரியின் அரசரான யம தர்மராஜாவுக்கு தெரிவிப்பாங்களாம். இவர்கள் செய்த தானத்தால் மகிழ்ச்சி அடைந்த தர்மத்துவஜன் யம தர்மராஜாவிடம் இந்த ஆன்மா புண்ணியங்கள் பல செய்திருக்கின்றன என்று சொல்வாராம். பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கொடிய எண்ணம் படைத்த பலரும் அவர்கள் செய்த நல்ல தான தர்மங்கள் பாவம் ஆத்மாவாக இந்த நிலையை அடையும் தகுதியை பெற்றுவிடுகின்றன. பூமியில் சரீரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பல புண்ணிய காரியங்களை செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பூமியின் மதிப்பு இல்லாமல் இருந்தாலும் செய்த தான தர்மத்தின் விளைவாக எமலோகத்தில் சரீரமல்லாத அந்த ஜீவனுக்கு உகந்த வரவேற்பு கிடைக்குமா. பாவங்கள் பல செய்து பூமியில் மடிந்த பகுத்தறிவாளர்களான மனிதனின் உடலில் இருந்து பிரிந்து சென்ற ஜீவாத்மாவிற்கு யமலோகமோ யமபுரியோ மிகவும் பயங்கரமாக இருக்கக்கூடியதாக காட்சியளிக்குமா. இப்படி என்று ஸ்ரீ நாராயணன் அவர்கள் கருடரிடம் சொல்றார். அவர்களுக்கு தர்மராஜாவாக இருக்கக்கூடிய யம தர்மராஜாவோ ராஜானும் அவர்களுடைய தூதர்களும், அதாவது யமகிங்கர்களும் என அல அனைவரும் மிகவும் அச்சம் கொள்ளும் வகையில் இருக்கக்கூடிய பயங்கரமான உருவத்துடன் தோற்றமளிப்பார்களாம். பாவங்கள் பல செய்து பூமியில் வாழ்ந்தவர்கள் இறந்த பின்பு இவர்களை கண்டு பயந்து அச்சம் கொண்டு ஓலமிட்டு அழுது கொண்டிருப்பார்களாம். பல நற்காரியங்களை செய்து புண்ணியம் ஈட்டிய ஜீவாத்மாவிற்கு யமலோகமோ யமபுரியோ அல்லது யமலோகத்தில் இருக்கக்கூடிய தூதர்களோ மிகவும் அழகாக காட்சி தருவார்களாம். யம தர்ம ராஜாவோ நல்ல லாவண்ய ரூபத்தோடு தோற்றமளிப்பான். நன்மைகள் நிறைந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருந்த சரீரம் கொண்ட பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் செய்த வினையின் காரணமாக, அதாவது தீயவைகள் பல புரிந்து இறந்த பகுத்தறிவாளர் பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இறந்த பின்பு அவர்களுடைய ஜீவாத்மாவாக மாறிய பின் அந்த ஆன்மாவிலா ஆன்மாவினால் செய்யப்பட்ட கர்ம வினையினால் துர் ஆத்மாவாக இருப்பதினால் அவர்களின் கண்களுக்கு எல்லாமே தீயதுமாக பயன் கொள்ளும் வகையில் இருக்குமா. நன்மைகள் பல புரிந்த ஜீவாத்மாக்கள் கண்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தெரியுமா. பயங்கரமான தோற்றமளிக்கும் யமகிங்கர்கள் கூட அழகாக காட்சி தருவார்களாம் தான தர்மம் செய்து புண்ணியம் தேடியவர்களுக்கு. பூமியின் வாழும் பொழுது நற்காரியங்கள் பல செய்யக்கூடிய மனிதர்களுக்கு கிடைக்காத மரியாதை யமபுரியில் அடைந்த பின்பு அவர்களுக்கு செய்த நற்காரியங்களின் பலனாக யம தர்மராஜன் எழுந்து நின்று அவர்களை வரவேற்று அவர்களுக்கு அமர்வதற்காக தனியாக ஆசனம் அளித்து மரியாதை செலுத்துவாராம். யமபுரியில் இருக்கக்கூடிய மற்றும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய யமதர்மராஜன் இவ்விதமாக ஒரு ஜீவனை மரியாதை செலுத்தும் பொழுது யமபுரியில் இருக்கக்கூடிய மற்ற ஏவலர்களும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி கொண்டு இருப்பார்களாம். எமலோகத்தில் இருக்கின்ற யம தர்மராஜன் வீற்றிருக்கின்ற ச தர்ம சபையில் புண்ணியம் செய்த ஆன்மாக்கு யம தர்மராஜன் கம்பீரமாக தோற்றம் கொண்டவராகவும் சாந்த குணம் கொண் படைத்தவராகவும் காட்சி அளிப்பாராம். பாவம் செய்த ஆன்மாக்கு யம தர்மராஜா வந்து அகோரமான வடிவம், பயங்கரமாக இருக்கும். அவரை பார்க்கறதுக்கு பார்ப்பதற்கே பயம் கொள்வத்தக்க வகையில் இருக்குமா. அந்த மாதிரி யம தர்மராஜா காட்சி அளிப்பார். பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது புண்ணியங்கள் பல செய்த ஆன்மாக்கள் யமலோகத்தை அடைந்ததும் யமகிங்கர்கள் யம தர்மராஜாக்களின் முன்னின்று சூரிய மண்டலத்தின் வழியாக பிரம்மதேவன் வீற்றிருக்கும் சந்திர லோகத்திற்கு அழைத்து செல்வார்கள். உடலுடன் கூடிய ஆன்மாவானது பூமியின் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் பாவங்கள் பல செய்து பாவ ஆத்மாவாக யமலோகத்தில் அடையும் பொழுது அந்த ஆன்மாவின் உடற்க பகுதிகள் யாவும் கட்டி பிணைக்கப்பட்டு வண்ணமாக யம தர்மராஜாவின் முன்பாக கொண்டு செல்வார்கள். அவர்கள் செய்த தீவினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளும் நரகங்களும் கிடைக்கப் பெற்று துன்பத்தை அனுபவிக்க துவங்குவார்கள். வாழும் பொழுது புண்ணியங்கள் பல செய்த இறந்த ஆன்மாக்கள் இறந்த பின்பு சொர்க்கலோகம் அடைவார்கள். பாவ புண்ணியங்கள் எதையும் கண்டு கொள்ளாமல் செய்வது தவறு என்று தெரிந்திருந்தும் பாவங்கள் பல செய்து உழன்று பூமியில் வாழ்ந்து மடிந்த பாவ ஆத்மாக்கள் நரகத்தில் தள்ளப்பட்டு துன்பத்தின் ஆள்படுத்தப்படுவார்கள். நன்மைகள் மற்றும் தீமைகள் என சரிவிகித அடிப்படையில் இரண்டையும் கலந்து செய்தவர்களுக்கு அவர்கள் செய்த செயல்களின் அடிப்படையில் ஜென்மங்களும் பிறவிகளும் அளிக்கப்படுகின்றன. பாவம் பல செய்தவர்களுக்கு பிறவிகள் என்பது அவ்வளவு எளிதில் கிடைப்பதில்லையாம். பாவம் பல செய்தவருக்கு மானிட பிறவி என்பது சாத்தியமே இல்லையாம், ஒரு வாய்ப்பாகவே இருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு பிறவிகள் கிடைத்தாலும் மிருகங்களாகவும் அருவருக்கத்தக்க தோற்றம் கொண்ட உயிரினங்களாகவோ மண்ணு மண்ணுலகில் பிறக்கின்றார்கள். ஒருவர் செய்கின்ற நல்ல வினைகள் பயனுன் பயனுக்கு ஏற்ப அவர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகளின் அறிவு நிறைந்தவர்களாகவும் அழகு கொண்டவர்களாகவும் செல்வம், புகழ், ஆரோக்கியம் என அனைத்தும் நிறைந்தவர்களாகவும் காணப்படுகின்றன. இவைகள் யாவும் கிடைப்பதற்கு ஒவ்வொரு வகை புண்ணியங்கள் அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்டு இருந்தால் மட்டுமே அவர்கள் இந்த பாக்கியங்கள் யாவும் கிடைக்கப் பெறுகின்றன. மனித உடலுடன் ஆன்மாவும் இணைந்து பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில்தான் தர்மங்களை செய்து வாழ்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் செய்த தான தர்மத்தின் பலன்களை அவர்கள் எந்த ஜென்மம் எந்த பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியில் அவர்கள் முன் செய்த தான தர்மங்களின் பலன்களை அனுபவிப்பார்கள். பஞ்சபூதத்தால் உருவாக்கிய இந்த உடலுடன் வாழும் பொழுது மனிதன் தன்னை செல்வந்தர் என்றும் அறிவின் சிறந்தவராக இருப்பதாக கருதி நானே பலசாலி எனவும் தெரியாத எந்த துறையும் இல்லை என்ற அகம்பாவமும் கொண்டிருக்கலாம். ஆனால் இறந்தவுடன் அவனது உடலில் இருந்து அனைத்தும் அகற்றப்படும். ஏன் அரைங்காங் அரைங்காங்கயிறு கூட அறுத்து எரித்து எரிக்கப்பட்டு விடும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்களாக உருவான சரீரமான உயிருடன் இருக்கும் வரை மட்டுமே அதற்கு மதிப்பு. அந்த சரீரத்திலிருந்து ஆன்மா பிரிந்தவுடன் அந்த நொடியிலே அந்த சரீரம் தன்னுடைய மதிப்பை இழக்கத் துவங்கிவிடும் என்று ஸ்ரீ நாராயணன் சொல்கின்றார். ஆன்மா இல்லாத சரீரத்தை மண்ணில் புதைத்தால் மண்ணில் உள்ள புழுக்கள் தின்று அழிந்துவிடும் அழித்துவிடும். நெருப்பில் தகனம் செய்தால் சாம்பலாக கூடிய தன்மையை அடையும். உடல் கூறுகளை வெட்டி கண்டம் துண்டமாக நரி போன்ற விலங்குகளிடம் எரிந்தால் அவை தின்று ருசி பார்த்து விடும். இதுவே மனித உடலின் தன்மையாகும். ஜீவன்களுக்கு மனித உடல் கிடைப்பது என்பது ஒரு வரம் ஆகும். இந்த வரத்தினை கொண்டு அந்த ஜீவன் நன்முறையில் வாழ வேண்டும். மனித உடல் கிடைத்தால் கிடைத்தாலும் அதில் கூன், குருடு, செவிடு, மலடு எதுவும் இல்லாமல் பிறப்பது அரிதிலும் அரிது. குறைகள் எதுவும் இல்லாமல் பிறந்தவர்கள் தன்னுடைய தகுதிகளை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் பூமியில் வாழும் பொழுது தங்களது வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கி மோட்ச வாழ்வினை அடைய வேண்டும். அதை எதுவும் செய்யாமல் தீய குணம் கொண்டு மற்றவர்களை துன்புறுத்துதல், மற்றவர்களை முன்னேற விடாமல் அவர்களுக்கு பின்னோக்கி தள்ளுதல் போன்ற தீய எண்ணங்களுடன் செயல்படுவதனால் அவர்கள் தங்களுடைய தகுதிகளை இழக்க துவங்கி துவங்குகின்றார்கள். இந்த பூமியில வாழும்போது அவர்களிடம் இருக்கும் பொருள், செல்வம், ஆளும் அதிகாரம் ப பலத்தினாலும் மேன்மையான வாழ்க்கையை வெளி தோற்றத்திற்கு வாழ்ந்தாலும் இறந்த பின்பு அவர்கள் நரகத்தை அடைந்து துன்பப்படுவதை அனுபவி அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் செய்த பாவத்தின் விளைவாக மனிதன் பிறவியாக மீண்டும் பிறப்பு எடுக்காமல் விலங்கு பிறவியாக பிறந்திருக்கின்றார்கள். இந்த விலங்குகள் பிறப்பினையும் அவர்கள் செய்த வினையை முடிவு செய்கின்றது. மனித பிறப்பினை அடைந்து புண்ணியங்கள் எதையும் செய்யாமல் தீவினைகள் செய்தவன் தம்முடைய கரங்களின் அமிர்தம் கிடைத்தும் அதை குடிக்காமல் வீண் செய்தவர்களுக்கு ஒப்பாவார்கள் என்று திருமால் கூறியிருக்கின்றார். இவ்விதமான யமலோகத்து ஜீவாத்மாக்கள் மதிக்கப்படுவது யம தர்ம சபையில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் பற்றியும் திருமால் எடுத்துரைப்பதால் சூதமா முனிவர் கூறியிருக்கின்றார். சூதமா முனிவர் மீண்டும் கருடாழ்வார் திருமாலிடம் தன்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்தத் தொடங்கியதை மீண்டும் எடுத்துரைக்க துவங்கினார். மாதவா, பூமியில் வாழ்ந்த உயிரினங்கள் இறந்த பின்பு யம தர்மராஜாவின் சபையில் எவ்விதம் நடத்தப்படுகின்றார்கள் என்றும் அவர்கள் செய்த வினையின் பலனாக அடையும் தண்டனையை பற்றியும் எடுத்துரைத்தீர்கள். இதில் எமக்கு ஒரு ஐயம், அதாவது பிரேத ஜென்மத்தை எப்படி ஒருவர் அடைகின்றார் என்றும் அந்த பிரேத ஜென்மத்தை அடையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தாங்கள் கூறி அருள வேண்டும் என்று கருடாழ்வார் கேட்கின்றார். பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள்? கருடனே, பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனிதர்கள் தன்னை போன்ற பிற மனிதர்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை ஏமாற்றியோ அவர்களை வற்புறுத்தியோ அவர்களிடம் இருந்து கவர்ந்து மற்றும் மற்றவர்களின் வாழ்க்கை துணையாரை தன் பக்கம் ஈர்த்து அபகரித்தல் போன்ற செயல்களை யார் செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் இறந்த பிறகு வேறு ஒரு சரீரத்தை அடையாமல் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்ற காற்று உருவமாக பிரேத ஜென்மத்தை அடைவார்கள் என்று சொல்கின்றார். இறந்த ஒருவரின் உடல் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது இறந்தவரை பற்றி எவ்விதமாக கவலையும் அடையாமல் அவர்கள் ஈட்டி வைத்துள்ள பொருட்களின் மீது கண்ணும் கருத்துமாக தன்னுடைய சுயநலமான புத்தியினால் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் வஞ்சித்து இறந்தவர்களின் பொருட்களை அபகரித்து கொள்ளக்கூடிய நயவஞ்சகர்கள், தீய துன்பங்கள் நிறைந்த பல நரகங்களை அடையக்கூடியவர்கள் ஆவார்கள். இறந்த ஒருவருடைய சொத்துக்களுக்கு தொடர்பு உள்ளவர்களை எவ்விதத்திலும் அவர்கள் அவர்களை அடைய விடா விடாமல் இறந்தவருடைய சொத்துக்களுக்கு எவ்விதத்திலும் தொடர்பு இல்லாமல் சொத்துக்களை அனுபவிப்பவர்கள் யாவரும் பிரேத ஜென்மத்தை எடுத்து துன்பத்தை அடைவார் என்று ஸ்ரீ நாராயணன் அவர்கள் சொல்றாங்க. பிரேத ஜென்மம் அடைந்த துர் ஆத்மாக்கள் வந்து பசி தாகத்தோடு தான் வாழ்ந்திருந்த வீட்டுகளையும் அங்கும் இங்கும் எங்கும் சுற்றி அலைந்து கொண்டே இருப்பார்கள். அந்த வேதனை அவர்களோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினரும் உறவினர்களுக்கும் அந்த பிரேத ஜென்மம் எடுத்த துர் ஆத்மாக்களால் துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். பிதுர் தினத்தின் பித்ருக்களுக்காக செய்யக்கூடிய காரியங்களில் அந்த பித்ருக்களை அவர்களுடைய காரியங்களில் பங்கேற்க விடாமல் வீட்டின் வாசலிலே தடுத்து விரட்டி அடித்து அவர்களுக்கான அவிசுகளை தாங்களே வாங்கி உண்பார்களாம். பிரேத ஜென்மங்கள் எடுத்த அந்த துர் ஆத்மா வீட்டினை சுற்றி கொண்டே இருப்பதினால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கும். அவர்கள் அந்த அளவு எந்த அளவு முயற்சிகள் எடுத்தாலும் அவர்கள் எந்த ஒரு பொருளையும் சுகத்தையும் அனுபவிக்க முடியாதாம். அவர்கள் கஷ்டப்பட்டு சோ சேர்த்த பொருட்கள் யாவும் இவர்களுக்கு பயன்படாமல் மற்றவர்களுக்கு கொடுக்காமலும் வீணடிக்கும் சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்று சொல்கின்றார். தன்னுடைய வாரிசுகளுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியையும் அளிக்காமல், ஏன் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் அவர்களுடனே அந்த வம்சம் முடிந்து விடக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கிவிடுமா. ஒருவேளை அவர்களுக்கு முன்பே பேரன் பேத்திகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கொடிய நோய்களினால் பலவிதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாவார்கள். பிரேத ஜென்மம் எடுத்தது முதல் ஆன்மாக்களின் மூலம் துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் யார் என்று கூறி கூறுகிறேன், கேட்பாயா என்றார் திருமால். அதாவது ஆன்மாவின் பூமியில் பகுத்தறிந்து உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் யாவருக்கும் எந்த விதமான உதவிகளும் செய்யாமல் தான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற சுயநலத்துடன் இருக்கக்கூடியவர்கள், நற்காரியங்களை புரிவதற்கு மனம் இல்லாதவர்களும், இறை நம்பிக்கை இல்லாமல் அல்லது இறைவனை வழிபடக்கூடிய அடியார்களை ஆதரிக்காமல் அவமானம் செய்யக்கூடியவர்களுக்கு, மது அருந்துபவர்களுக்கும் மாமிசம் உண்பவர்களுக்கும் இந்த ஆன்மாக்களின் மூலம் துன்பத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். பிரேத ஜன்மங்களாக மாறக்கூடியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் குழந்தைகள் வேண்டாம் என்று கருவை கலைக்கக்கூடியவர்களும், உறவினர்களுடன் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள்ளே உடைய அவர்களுக்குள்ளே கலகங்கள் உருவாக்குபவர்களும் இறந்த பின்பு பிரேத ஜன்மங்களாக மாறுகின்றனர். நண்பர்கள் பகைவர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களும், நண்பர்களுக்குள் கலகங்கள் உருவாக்கி அவர்களை பிரிக்கக்கூடியவர்களும், நிபந்தனை செய்யக்கூடியவர்களும் இறந்த பின்பு பிரேத ஜென்மங்களாக திரிகின்றன. தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களை புறக்கணிப்பவர்கள், மற்றொரு மற்றொருவர் கொண்டிருக்கக்கூடிய பொருட்களை அபகரிப்பது, கொள்ளை கொலை செய்வது, பாவ செயல்களை செய்யக்கூடியவர்கள், ஒருவர் கஷ்டப்பட்டு விளைவித்த பயிர்களை அவர்களுக்கு தெரியாமல் களவு செய்வது, திருட்டு, இவர்கள் எல்லாமே வந்து பிரேத பிரேத ஜென்மம் அடைவார்கள். அதாவது அந்த ஆவியானது, அந்த ஆத்மாவானது அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கும். பசி, தாகம், தண்ணியினால் அது கஷ்டப்படும். இதனால அவங்க குடும்பத்தையே வந்து அதை பழிக்கும் என்று சொல்லப்படுகின்றன. மற்றவர்கள் நல நலனுக்காக கட்டப்பட்ட பொதுவான கட்டிடங்களை இடித்து அதில் தன்னுடைய விருப்பம் போல் தனக்கு தேவையானதை கட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், கால்நடைகள், விலங்குகளுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் அமைக்கப்பட்ட குளத்தை துர் வார தூர்வாராமல் பாதுகாப்பு செய்யாமல் அதை கலங் கலங்கம் செய்பவர்கள், பகுத்தறி பகுத்தறிவாளர்களும் அன்ன அன்ன சத்திரங்களை இடித்துவிட்டு தன்னுடைய தேவைகளுக்காக வீடுகளையும் கடைகளையும் கட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள். அன்னச்சத்திரங்களை தவறான வழியில் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு கோவில்களை இடிக்கக்கூடியவர்களும் அல்லது கோவில்களின் சொத்துக்களை அபகரிப்பவர்களும் பிரேத ஜென்மத்தை அடைவார்கள். இடி விழுந்து மரணம் அடைந்தவர்களும் நீதிமன்றத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தவறான நீதிகளை வழங்கக்கூடியவர்களும் கால்நடைகளை குறிப்பாக மாடுகளை கொல்பவர்களும் துன்பப்படுத்துபவர்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பெற்றோர்களுக்கு சீரார்த்த பூஜைகளை செய்ய தவறியவர்களும் முனையற்ற முறையின் உறவு கொண்டவர்களும் பிரேத ஜென்மங்க ஜென்மங்களாக அவங்க மாறக்கூடியவர்கள். இவ்விதமான யார் யாரெல்லாம் பிரேத ஜென்மங்களாக மாறுகின்றார்களோ என்பதை பற்றி ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு எடுத்துரைத்தார். ஸ்ரீ நாராயணன் இவ்விதம் உரைத்து கொண்டிருந்த கருடாழ்வாருக்கு மேலும் ஐயங்கள் உருவாக துவங்கின. அதாவது பிரேத ஜென்மம் எடுத்த ஒரு ஆன்மாவினால் என்னென்ன செயல்கள் செய்ய இயலும், அதனால் எவ்விதமான பாதிப்புகள் உருவாக நேரிடும் என்பதை பற்றி அறிந்து கொள்ள கருடாழ்வார் ஆவல் உருவாக துவங்கியது. இந்த பதிவு அடுத்த தொடர் வந்து நாளைக்கு வரும். இந்த பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூமியில் பிறவி எடுத்த மனித பிறவிகள் அனைத்துமே நம்ம வந்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அன்னதானம், நீர்தானம், மோர் தானம் இப்படி கூட செய்யலாம். பெரிய அளவில் செய்யலைன்னா கூட ஒருவர் பசியாவது நம்மளால் ஆற்ற முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளால் முடிந்த தான தர்மங்களை செய்வது சிறப்பு. கோவிலுக்கு போனீங்கன்னா கூட நம்மளால் முடிந்த பிரசாதங்கள் செய்து எடுத்துக்கொண்டு அங்கே பிரசாதங்கள் கொடுக்கலாம். தண்ணீர் எதுவுமே முடியலன்னா தண்ணி தானம் செய்யலாம், மோர் தானம் செய்யலாம். இதனால் கூட நமக்கு புண்ணியங்கள் சேரும் என்று சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ கரு கருடருடைய சந்தேகங்களுக்கு ஸ்ரீமன் நாராயணன் மிக தெளிவாக அவர் வந்து பதில் கொடுத்திருக்காரு. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.